ஹலோ கைஸ், போன வீடியோல நம்ம ஆளுங்க உருண்டுகிட்டே போய் பிரெட் வாங்கியிருப்பாங்க. அதுலேருந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் ஃபஸ்ட் பார்ட் பார்க்காதவங்க கீழே வீடியோ லிங்க் தரேன், போய் செக் பண்ணி பாருங்க. இன்னும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கான ஆல்ல கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போகிற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க டைம் வேஸ்ட் பண்ணாமல் வீடியோக்களை போகலாம். அப்போ ரெண்டு ரவுடி பசங்க வந்து ஒழுங்காக அந்த பிரெட்டை கொடுத்துட்டுன்னு சொல்லி மிரட்டுறாங்க. உடனே நம்ம ஆளுங்க அங்கிருந்து பூந்து அடிச்சு ஓடுறாங்க. ஆனால் சிசுகோவுக்கு காலில் அடிபட்டிருக்கும், அவளால் வேகமாக ஓட முடியல, அவனுங்க கிட்ட மாட்டிக்கிறா. அவனுங்களும் ஒழுங்காக பிரெட்டை கொடுதுன்னு சொல்லி மிரட்டுறாங்க. அப்போ shin-chan வந்து அவனோட பிரெட்டை கொடுக்குறான். பார்த்தா பயப்புள்ள வெறும் பிரெட் மட்டும் தான் கொடுத்தான். உள்ள இருக்கிற நூடுல்ஸை இவன் சாப்பிட்டான். அவனுங்களும் காண்டாயிட்டு ஷின்சானை அட்டாக் பண்ண வரானுங்க. அப்ப பின்னாடி ஒருத்தன் வந்து ஒழுங்கா நிறுத்துங்க, சின்ன பசங்க கூட சண்டை போடக்கூடாதுன்னு சொல்றான். அவனை பார்த்தோன்னே இவனுங்க ரெண்டு பேரும் பயப்பட ஆரம்பிச்சிடுறாங்க. ஏன்னா இவன் தான் ரவுடி பசங்களோட முப்பத்தி மூணாவது லீடரான். ஷின்சானும் அந்த லீடர் மேலே ஏறி உக்காந்துக்கிட்டு இப்பெல்லாம் பைக்ல போறவங்களே ஹெல்மெட் போடுறது இல்லை, நீ எதுக்குப்பா ஹெல்மெட்டை போட்டிருக்கிறன்னு கலாய்ச்சிட்டு இருக்கான். அப்ப அந்த ஏஐ சிஸ்டம் வந்து இந்த இடத்துல வயலன்ஸ் நடந்திருக்குதுன்னு சொல்லுது. உடனே அந்த லீடர் அந்த சிஸ்டத்தையே அடிச்சு நொறுக்கிடுறான். பார்த்தா பைபிள் மைனஸ்லேயே எண்பது மில்லியனுக்கு மேலே பாயிண்ட் எடுத்து வச்சுக்கிறான். அவனும் அங்கிருந்து கிளம்பிடுறான். நம்ம ஆளுங்களும் அப்படியே ஷாக்கிங்காக பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ அடுத்து அன்னைக்கு ஈவினிங் காமிக்கிறாங்க. கிளாஸ்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம ஆளுங்களும் ஹாஸ்டலுக்கு போயிட்டு இருக்காங்க. இவங்க போகிற வழியில நிறைய சிலையெல்லாம் செஞ்சு வச்சுக்கிறாங்க. பார்க்க அப்படியே ரியல் மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஷின்சானும் அங்கிருந்த ஒரு முதல்ல சிலை மாதிரி ஏறி உக்காடுறான். நேனியும் அந்த முதல்ல சிலை லைட்டாக அசையுதுன்னு சொல்றா. கசாமாவும் இது வெறும் சிலை தான், இதால் அசைய முடியாதுன்னு சொல்றான். அப்படியே பின்னாடி பார்த்தா அது உண்மையாவே ஒரு முதல்ல. வாயை பொழந்துட்டு நம்ம ஆளுங்களை அட்டாக் பண்ண துரத்த ஆரம்பிக்குது. நம்ம ஆளுங்களும் அங்கேயும் இங்கேயும் பூந்து அடிச்சிட்டு இருக்காங்க. கடைசியில போச்சன் மட்டும் வசமா மாட்டிக்கிறான். அந்த முதலையும் போச்சனை கடிக்கிறதுக்காக பக்கமா போகுது. அப்போ ஒரு பொண்ணு பறந்து வந்து போச்சனை காப்பாத்திடுறா. உடனே போச்சனுக்கு அந்த பொண்ணை ரொம்ப பிடிச்சிடுது. அந்த பொண்ணு சொன்ன உடனே அந்த முதலை அப்படியே நின்னுக்குது. சிசுக்கும் வந்து இந்த பொண்ணு பத்தி சொல்றா. இவ பேரு ரோரோ, பயாலஜி டிபார்ட்மெண்ட்டா. இவளுக்கு அனிமல் ஃபாரஸ்ட்னா ரொம்ப பிடிக்குமா, ஆனா மனிதர்களை மட்டும் பிடிக்காதான். அதனாலதான் இவன் மட்டும் தனியா அனிமல்ஸ் கூட ஃபாரஸ்ட்குள்ள வாழ்ந்துட்டு இருக்காளாம். நம்ம போச்சனும் அந்த பொண்ணையே பார்த்துட்டு இருக்கான். அப்படியே இந்த சைடு பார்த்தா நம்ம மிக்சியும் ஆரியும் ஷின்சானை ரொம்ப மிஸ் பண்றாங்க. இந்த சைடு நம்மளுங்களும் ஹாஸ்டல் ரூம்ல பில்லோவை வச்சு ஜாலியா விளையாடிட்டு இருக்காங்க. ஆனா பிரைவேட் பிளேஸ் எல்லாம் அந்த ஏஐ சிஸ்டம் இவங்கள வாட்ச் பண்ணாதான். அப்படியே அடுத்த நாள் காமிக்கிறாங்க. நம்ம ஆளுங்க வழக்கம் போல ஸ்கூலுக்கு போறாங்க. shin-chan எப்பவும் போல சேட்டை பண்றதுனால அவனோட பாயிண்ட்ஸ் குறைஞ்சிக்கிட்டே இருக்கு. கசாமா கொஞ்சம் கொஞ்சமா அதிக பாயிண்ட்ஸ் வாங்கிட்டு இருக்கான். சாப்பாடுல கூட அந்த வேறுபாடுலாம் நடக்குது. ஸோ அடுத்து களிமண்ணை வச்சு ஆக்ஷன் காமின் சிலையை செய்யறாங்க. கசாமாவும் ஆக்ஷன் காமின்னு சைனீஸ்ல எழுதியிருக்கேன், இதுக்காக எனக்கு நிறைய பாயிண்ட்ஸ் கிடைக்கும்னு சொல்றான். அந்த ஏஐ சிஸ்டமும் பார்த்துட்டு இதோட ஸ்பெல்லிங் தப்புன்னு கசாமாவோட பாயிண்ட்ஸை குறைச்சிடுது. ஏன்னா ஆக்ஷன் காமினுக்கு பதிலாக ஆக்ஷன் இட்டாமின்னு எழுதி வச்சிருக்கான். ஆனா இந்த சின்ன விஷயத்துக்கு கசாமா ரொம்ப ஹர்ட் ஆயிடுறான். பக்கத்துல அந்த டீச்சரும் இது எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்காங்க. அடுத்து கிளாஸ்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் கசாமா நம்ம சீக்கிரமா ஹாஸ்டலுக்கு போய் படிக்கலாம், அப்பதான் அதிக பாயிண்ட்ஸ் வாங்க முடியும்னு சொல்றான். ஆனா அவன் சொல்றத யாருமே கண்டுக்கல. விண்டோ வழியா வெளியில பாக்குறாங்க. நிறைய பொண்ணுங்க சேர் டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்க. அதை பார்த்த உடனே நம்மளுங்களும் அந்த டான்ஸ் பாக்குறதுக்காக கீழே போயிட்டு இருக்காங்க. ஆனா கசாமா மட்டும் மேலேயே நின்றுட்டு இருக்கான். அப்ப அந்த ஏஐ சிஸ்டம் வந்து கசாமா கிட்ட நீ சூப்பர் எலைட் ஆக ஆசைப்படுறியா, அதிக பாயிண்ட்ஸ் வாங்க என்கிட்ட ஒரு ஷார்ட்கட் இருக்கு, அதை நீ தெரிஞ்சுக்க ஆசைப்பட்டினா யாருக்கும் தெரியாம நைட் டைம்ல ஸ்கூலுக்கு பின்னாடி வந்து என்ன மீட் பண்ணு, இந்த விஷயத்தை யாருக்கிட்டையும் சொல்லிடாதுன்னு சொல்லிட்டு அந்த ஏஐ சிஸ்டமும் அங்கிருந்து போயிடுது. அப்படியே பின்னாடி பார்த்தா ஒரு உருவம் கசாமாவை வாட்ச் பண்ணிட்டு இருக்கு. அப்படியே அடுத்த நாள் காலையில காமிக்கிறாங்க. நம்ம ஆளுங்க ரன்னிங் போயிட்டு இருக்காங்க. ஷின்சானும் ரொம்ப டயர்டா இருக்குன்னு பக்கத்துல போயிட்டு இருந்த ஒரு மிஷின் மேலே ஏறி உட்காந்துட்டு இருக்கான். இதை பார்த்த உடனே கசாமாவும் போயிட்டு நீ என்ன பண்ணிட்டு இருக்க, இது ரொம்ப டேஞ்சர், இப்படி பண்ணா உன்னோட பாயிண்ட்ஸ் குறைஞ்சிடும், ஒழுங்கா கீழே இறங்கிடுன்னு சொல்றான். அப்ப கசாமா கை வச்சு அழுத்தந்துல அந்த பட்டன் பிஞ்சிடுது. உடனே அந்த மிஷின் கண்ட்ரோல் எழுந்து அங்கேயும் இங்கேயும் போகுது. கடைசியில ஸ்கூலுக்குள்ள போய் கிளாஸ் ரூம்குள்ள பூந்து பயங்கர ரகலை பண்ணிடுது. கடைசியில நம்ம ஆளுங்களும் அந்த மிஷின்ல இருந்து கீழே குச்சிடுறாங்க. ஆனா இப்ப கூட நம்ம shin-chan அப்படியே தவிக்கிட்டே போய் அந்த டீச்சர் மடியில படுத்துக்கிறான். அந்த ஏஐ சிஸ்டமும் வந்து நீங்க கிளாஸ்லாம் டிஸ்டர்ப் பண்ணிருக்கீங்கன்னு நம்ம ஆளுங்களோட பாயிண்ட்ஸ் ஃபுல்லா குறைச்சிடுது. பார்த்தா இப்ப கசாமா வெறும் எட்டு பாயிண்ட் தான் வாங்கி வச்சிருக்கான். அன்னைக்கு நைட்டு நம்ம ஆளுங்க எப்பவும் போல பில்லை வச்சு விளையாடிட்டு இருக்காங்க. ஆனா கசாமா மட்டும் சின்சியரா படிச்சிட்டு இருக்கான். ஷின்சானும் எனக்கு இங்க ரொம்ப போர் அடிக்குது, நான் வீட்டுக்கு போய் ஆக்ஷன் காமின்னு பார்க்கணும்னு சொல்றான். இதை கேட்ட உடனே கசாமா காண்டாயிட்டு நீ ஒரு குழந்தை மாதிரி பேசாதுன்னு சொல்லி திட்டுறான். உடனே shin-chan போய் கசாமா பில்லோவுக்கு பின்னாடி இருக்க போட்டோவை எடுக்கிறான். நீ தான் குழந்தை மாதிரி டெய்லியும் அம்மாவோட போட்டோ பார்த்து தூங்கிட்டு இருக்கேன்னு சொல்றான். கசாமாவும் அந்த போட்டோவை பிடுங்குறான். அடுத்து ஷின்சானும் சாக்கோபி எடுத்து சாப்பிட்டுட்டு இருக்கான். இதை பார்த்த உடனே கசாமா இந்த இடத்துல ஸ்நாக்ஸ் கொண்டு வரதுக்கு அலோடு இல்லை, நீ எப்படி கொண்டு வந்தேன்னு கேட்குறான். ஷின்சானும் எங்க அம்மா தான் இதை சீக்கிரட்டா கொடுத்து விட்டாங்கன்னு சொல்றான். உடனே கசாமா நம்ம ரூல்ஸ் மீறக்கூடாதுன்னு சொல்லி அந்த சாக்கோபியை பிடுங்குறான். அது ஃபுல்லா கீழே விழுந்துடு. ஷின்சானும் காண்டாயிட்டு கத்துறான். கசாமாவும் எங்க அம்மா உன்னோட அம்மா மாதிரி ரூல்ஸ்லாம் மீற மாட்டாங்க, உன்னால தான் நான் இவ்வளோ கம்மி பாயிண்ட்ஸ் எடுத்திருக்கேன், நீ என் கூட இருந்தனா என்னால் சூப்பர் எலைட் ஆக முடியாதுன்னு சொல்லி அவன் பாட்டுக்கு செம்மையா திட்டிட்டு இருக்கான். ஷின்சானும் சூப்பர் எலைட் எல்லாம் ரொம்ப போரான லைஃப்னு சொல்லி ரெண்டு பேருக்கும் இடையில சண்டை அப்படியே பெருசாயிட்டே போகுது. கடைசியில கசாமாவும் நான் உன் கூட ஃப்ரெண்டாவே இருக்க விரும்பல, நான் இனிமே உன்கிட்ட பேசவே மாட்டேன்னு சொல்லிட்டு கோவமா அங்கிருந்து போயிடுறான். ஷின்சானும் மூஞ்சி தூக்கி வச்சுக்கிறான். அன்னைக்கு நைட்டு எல்லாருமே தூங்கிட்டாங்க. ஆனா கசாமா மட்டும் தூங்காம முழிச்சிட்டு இருக்கான். கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் பார்த்தா கசாமா ஸ்கூலுக்கு பின்னாடி போய் அந்த ஏஐ சிஸ்டத்துக்கிட்ட நான் சூப்பர் எலைட் ஆக ஆசைப்படுறேன், அதுக்கு என்ன ஷார்ட்கட்னு கேட்கறான். அந்த ஏஐ சிஸ்டமும் என் கூட வான்னு சொல்லி கசாமாவை கூட்டிட்டு போகுது. அப்படியே இந்த சைடு நேனியும் ஏஞ்சி shin-chan கிட்ட கசாமாவை காணும்னு சொல்றா. அப்படியே இந்த சைடு பார்த்தா நம்ம கசாமா எதையோ பார்த்து அலறி அடிச்சு ஓடிட்டு இருக்கான். அந்த வேல்பியர் வந்து கசாமாவை பிடிக்குது. கசாமாவும் கையை வச்சு அப்படி இப்படியும் தட்டுறான். அப்ப அந்த வேல்பியரோட முகமுடி கீழே விழுந்துடுது. உடனே கசாமா நீயான்னு சொல்லி செம்மையா ஷாக் ஆயிடுறான். அந்த வேல்பியரும் அப்படியே ஜம்ப் பண்ணி கசாமாவை கடிக்க போகுது. இந்த சைடு நம்மளுங்களும் கசாமாவை எல்லா இடத்துலயும் தேடி பாக்குறாங்க. ஆனா எங்கேயுமே காணோம். அப்ப அந்த பழைய கிளாக் டவர்ல இருந்து ஒரு பெல் சவுண்ட் கேக்குது. அதை கேட்டோன்னே நம்மளுங்களும் வேகமா அந்த கிளாக் டவரை நோக்கி ஓடுறாங்க. அப்படியே இந்த சைடு பார்த்தா கசாமாவோட பாடி ஃபுல்லா ஈரமா இருக்கு. கசாமாவும் பென்சில் வச்சு ஏதோ எழுதிட்டு இருக்கான். நம்ம ஆளுங்களும் வேகமா அந்த கிளாக் டவரோட டாப்புக்கு வந்து பாக்குறாங்க. பார்த்தா கசாமா கீழே மயக்கம் போட்டு கிடக்குறான். பின்னாடி பார்த்தா அந்த வேல் பேர் கடிச்சு வச்ச சிம்பிள் இருக்கு. அப்படியே அடுத்த நாள் காலையில காமிக்கிறாங்க. கசாமா பெட்ல படுத்திருக்கான். ஆனா எந்த ஆசையுமே இல்லை. நேனியும் கசாமா செத்துட்டான்னு சொல்றா. இதை கேட்ட உடனே மசாவும் நண்பா என்னை விட்டு போயிட்டேன்னு கதறி அழுதுட்டு இருக்கான். பார்த்தா கசாமா உயிரோட தான் இருக்கான். ஆனா கசாமா இப்ப அஞ்சு வயசு குழந்தையா மாறிட்டான். அவன் பாட்டில் லூசுத்தனமா ஏதேதோ சேட்டையா பண்ணிட்டு இருக்கான். நம்ம ஆளுங்களுக்கும் ஒண்ணுமே புரியல. அடுத்து சிசுகோவும் பிரின்சிபல் கிட்ட அந்த கிளாக் டவருக்குள்ள ஒரு வேல்பியர் இருக்கு, நான் கூட ஒரு நாள் பார்த்தேன், அதனால நம்ம போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம்னு சொல்றான்.
இதோட அடுத்த பார்ட்டில் பார்க்கலாம். இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லிட்டு நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.